இந்தியாவின் நம்பர் ஒன் டீலர் வசந்த் அண்ட் கோ தீபாவளி சிறப்பு தள்ளுபடி முன்னிட்டு இன்று சென்னை ட்ரேட் சென்டரில் 10ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை வந்து சிறப்பு கண்காட்சி மற்றும் விற்பனை நடைபெற உள்ளது. அதை இன்னைக்கு கோலாகலமாக நம்ம திறந்திருக்கிறோம். இதுல வந்து எல்லா உலகத்தரம் வாய்ந்த எல்லா பிராண்டுகளும் அவங்களுடைய லேட்டஸ்ட் ப்ராடக்ட்ஸ், அதாவது ஏஐ டெக்னாலஜி ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், மொபைல் ஃபோன்ஸாக இருக்கட்டும், டெலிவிஷனாக இருக்கட்டும், refrigerator, washing machine, AC, robotics, அதாவது வேக்யூம் கிளீனர்ஸ், இது எல்லாமே வந்து பல மிக்சி கிரைண்டர்ஸ், எல்லாருக்கும் தேவையான எல்லா வீட்டு உபயோகப் பொருட்களும் ஒரே இடத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய வந்து ஒரு வாய்ப்புகள் இருக்கு. இது கண்டிப்பாக இதை தவற விடாமல் நீங்கள் வந்து இந்த விற்பனையை வந்து பயன்படுத்திக் கொள்ளணும். தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனையாக வந்து குலுக்கல் முறையில், அதாவது ஸ்லோகன் கான்டெஸ்ட் மூலியமா வந்து குலுக்கல் முறையில் வந்து நமக்கு பம்பர் பரிசாக 5 கார், 5 பைக், 5 ஸ்கூட்டி, அது மட்டும் இல்ல கிட்டத்தட்ட 1500 பொருட்கள் வெல்லும் வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பாக இந்த வாய்ப்பை நழுவ விடாதீங்கன்னு சொல்றேன்.
இந்த நிகழ்ச்சி எத்தனை நாள் நடக்கும்? ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் ஏதாவது?
நான் இப்ப சொன்ன மாதிரி வந்து இப்ப எல்லா பிராண்ட்லயும் வந்து ஸ்பெஷல் பிரைஸ் கொடுத்துருக்கு. ஏன்னா தீபாவளி முன்னிட்டு சிறப்பு தள்ளுபடி மட்டும் இல்லாமல் வந்து இங்க சென்னை ட்ரேட் சென்டரில் வந்து வாங்குபவர்கள் தினமும் ஒரு ஐபோன் வெல்ல ஒரு வாய்ப்பும் இருக்கு. அது போக தீபாவளி ஆஃபர்ஸும் இருக்கு. அதே மாதிரி எல்லா தயாரிப்பாளர்களும் அவ்வளவு பொருட்களுக்கு வந்து சிறப்பு பரிசும் கொடுக்குறாங்க.
ஸ்லோகன் கான்டெஸ்ட் இது பண்ணுறது ஏதாவது மினிமம் பர்ச்சேஸ் வேல்யூ இருக்கா?
5000 ரூபாய்க்கு மேல் வாங்குபவர்கள் வந்து ஸ்லோகன் கான்டெஸ்ட் மூலியமா வந்து இந்த இதுல கலந்துக்கிறாங்க.
இல்ல, பேக்ல இருக்கு எல்லாமே. It's okay, it's okay. நான் ஒரு வாட்டி சொல்றேன். பொருள் வாங்கணும், நம்ம ஏதாவது பொருள் வாங்கணும்னா என்ன
Hello hello, company staffs, Vasanth and Co staffs, ஒரு 10 மணிக்கு இனாகிரேஷன் ஸ்டார்ட் ஆகுது.
எது
அதனால எல்லாரும் வந்து ஒரு ஃப்ரண்ட்டில் ஆஜராகிற மாதிரி மிகவும் பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அது கார்பரேட்டு நாங்க பண்ணிக்கிறோம். நைட்டு ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ண போறோம். நீங்க ஒண்ணுமே ரெடி பண்ணல மொபைல். சந்தோஷமா இருக்கு. இனி தீபாவளி முடிச்சுதான் கேட்கணும்.
வந்துருக்குமா?
நான் உங்களுக்கு போட்டுட்டே போட்டு அடிச்சேன். ஜெட்டுக்கு நான் இங்க இருக்கீங்களா? சூப்பர் சூப்பர் சூப்பர். இந்த சைடுல என்ன பண்ணுவோம்?
இங்க வச்சு ரெடி பண்ணாங்க. இங்க வச்சு ரெடி பண்ணாங்க.
வா மேடம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கு. நல்லா நல்லா மேடம். ரெடி ஆகிட்டே இருக்கா? பின்னாடி போடுமா இல்லை அவங்க ஸ்டாண்டு?